வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோ என்னைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு எடுத்ததுங்க. நிலக்கோட்டையில் ரொம்ப பிரம்மாண்டமாக நாட்ராயன் சில்க்ஸ் தங்களோட ஷோரூமை ஓப்பன் பண்ணாங்க. அந்த ஓப்பனிங்கோட வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஜவுளி கடை இல்லைங்க, ஜவுளி கடல்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த திறப்பு விழாவில் நாங்கள் குடும்பத்தோடு கலந்துக்கிட் கலந்துக்கிட்டதில் ரொம்ப பெரிய சந்தோஷங்க. நீங்களே இதை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் நேரில் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லாமே ஒரே இடத்துல மக்கள் சேவைக்காகவே நம்ம நாட்ராயன் சில்க்ஸ் நிலக்கோட்டையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பக்கம் அலையாமல் ஒரே இடத்துக்கு தீபாவளிக்கு நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. நம்ம உறவில் இருக்க எல்லாருமே வந்து பெரியவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. வரவேற்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமர்க்கலைப்படுத்தியிருந்தாங்கங்க. நம்ம உறவில் ஒருத்தவங்க வளர்ந்து நிற்கிறப்ப நம்ம எல்லாருமே சேர்ந்து அவங்கள வாழ்த்துறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால நம்ம உறவுக்காரவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்தை தெரிவித்தாங்க. இப்போ வாங்க கடைக்குள்ளே போகலாம். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு நான் சொல்ல தேவையில்லை, பார்த்தீங்கனாலே தெரியும். வர எல்லாத்தையுமே சிறப்பாக வரவேற்று அதே மாதிரி அந்த நம்ம அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஞாபகம் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு ஃபோட்டோ பண்ணி கீழே நாட்ராயன் சில்க்ஸ்னு இது ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே சிறப்பாக இருந்ததுங்க. என்னென்னா அது காலத்தால் அழியாது இல்லைங்களா? நம்ம இந்த நாள் இந்த ஃபங்க்ஷன் போயிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞாபகார்த்தமாக கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால கூட்டம் நிறையாவே இருந்ததுங்க. எல்லாருமே வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு பில்லிங் செக்ஷன் பாருங்கள் நீங்களே, ரொம்பவே கூட்டம் நிறையா இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த செகண்ட் இந்த கடை இந்த இடத்துல வரலைங்க. நாற்பது வருட பாரம்பரியம் மிக்க கடை. மொத ஒரு சின்ன குட்டி கடையாக ஆரம்பித்து அடுத்து ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ மிக பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்காங்க. அதனால நிலக்கோட்டையில் அந்த சரௌண்டிங்கில் எல்லாத்துக்குமே தெரியும் நாட்ராயன் சில்க்ஸ்னால் நம்பிக்கையே நம்பகமாக இருக்கும் அப்படிங்கிறனால ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுலேயும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அது நான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்தோங்க. இது பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ், ஜென்ஸுக்கான பேண்ட் ஷர்ட் ரெடிமேட் எல்லாமே, கோட் ஷூட் என்ன வேணுமா நீங்கள் வந்து வெளியிலலாம் அலையவே தேவையில்லைங்க. அது மாதிரி மூணு மாடி, ஐயோ மேலெல்லாம் போகணுமே கால்லாம் வலிக்கணும்லாம் நினைக்க வேணாங்க. லிஃப்ட் வசதியும் செஞ்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டு ஷோரூம். இனிமேல்லாம் நம்ம பட்டெல்லாம் வாங்கணுன்னா அங்கங்கே தேடி வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பட்டுலேயுமே வச்சுருக்காங்க. இந்த இந்த இடம் ஃபுல்லாகவே பட்டு சாரிக்கு தாங்க ரெடி பண்ணியிருக்காங்க.
ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இன்னும் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் இங்கே வந்து உங்கள் நேரத்தை இல்லைங்க, உங்களோட பணத்தையும் சிக்கனப்படுத்தணுன்னா ஒரே இடத்துல நம்ம நாட்ராயன் சில்க்ஸ்க்கு வந்து வாங்குங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து வா பட்டு பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்ருந்தோம். கலெக்ஷன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரொம்ப விலையும் குறைவாகவும் இருந்தது. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு பார்க்குற உறவுகள் நிலக்கோட்டை நிலக்கோட்டை சரௌண்டிங்கில் இருந்தால் வரணும்னு அவசியம் இல்லைங்க. பார்க்குற நீங்கள் எல்லாருமே ஒரு தடவை நம்ம கடையை விசிட் பண்ணிங்கனாலே தெரியும் உண்மை என்ன அப்படிங்கிற மாதிரி. வந்தீங்கன்னா தரமான துணி குறைவான விலையில் ரொம்ப சிறப்பாக கொடுத்துட்ருக்காங்க மக்களுக்காகவே. அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே எந்த சரௌண்டிங்கில் இருந்தாலும் நம்பி வாங்க. ஒன்றும் அதாவது ரொம்ப தூரம் நடந்து போகணும் அப்படிலாம் அவசியமே இல்லைங்க. நிலக்கோட்டை டு மதுரை ரோட்டில் மெயினில் தான் ரோட்டு மேலே வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் ஒரு வாட்டி மாற்றி எடுத்து பாருங்கள், ரொம்ப உங்களுக்கே பிடிக்கும். நம்பகமாகவும் இருக்குது, விலை கம்மியாக. அது மாதிரி உங்களோட நேரத்தை நீங்கள் மிச்சப்படுத்தணும் அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு, கணவருக்கு, உங்களுக்கு தேவையான எல்லாமே ஒரே இடத்துல டூ ஹவர்ஸ் செலவு பண்ணிங்கன்னா ஒரே இடத்துல ஷாப்பிங் பண்ணிவிட்டு உங்கள் நேரத்தையும் பணத்தையும் ரொம்ப சிறப்பாக சிக்கனப்படுத்திட்டு போகலாங்க. பாருங்கள் நீங்களே சாரீஸ்லாம் இது ஃபுல்லாக அங்கே நம்ம பார்த்தது பட்டு சாரீஸ், இது பூனம் சாரீஸ், ஃபேன்சி சாரீஸ், அப்புறம் குழந்தைகளுக்கான ரெடிமேட் இன்னர்வேர்ஸ், ஹேண்ட்பேக் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரே இடத்துலையே கிடைக்குதுங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்க எல்லாம் விரும்பி யூஸ் பண்ணுற லெக்கினும் டாப்பும் தாங்க. அதுக்காக தனியாக ஒரு செக்ஷனே வச்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. பாருங்கள், உங்களுக்கு தேவையான ஷால், லெக்கின், டாப், நைட்டிஸ் எல்லாம் விதவித விதமாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். அதுக்காகவே தனியாகவே ஒரு இடம் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்பவே அழகாகவும் இருந்ததுங்க. அடுத்து வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு சாரீ பார்த்தோம். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க நமக்கே இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. அடுத்து வந்த எல்லாருக்குமே சிறப்பான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா இந்த கடையில் துணி எடுத்த கஸ்டமர்ஸ் எவ்வாறு பாராட்டுறாங்கன்னு பாருங்கள்.
ஓகே.
சூப்பராக இருந்துச்சு. கலர் வைஸ் சூப்பர், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ பேசுங்க.
நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் சாரீ எடுத்தோம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு.
அக்கா ஓகே. சத்தமா சொல்லுங்க. சரி சரிங்க. என்ன வாங்க வந்திருக்கீங்க? கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு? ஆ ரேட் க ரேட்லாம்? ஆ சரி. ஓகே.
ஆ சரி சரி சரிங்க. ஓகே. ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது? துணியோட தரம்லாம்? சரி, உங்களுக்கு பிடிச்சிரு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? மன நிறைவாக இருக்குங்களா? சரிங்க சரிங்க. ஓகே. ஆ சரி.
தெரியுதுங்களா?
ஆ ஓகே. ஆ வணக்கங்க்கா.
எனக்கு வணக்கம்.
ஆ சொல்லுங்கக்கா.
நாட்ராயன் கடைக்கு சிறப்பு விழாக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால நாங்கள் வந்திருக்கோம். கலெக்ஷன் எல்லாம் நல்லா இருக்குது, சேலையும் நல்லா இருக்குது, ரேட்டும் குறைவா இருக்குது. வந்து பாருங்க, எல்லாம் நல்லா இருக்குது.
மற்ற பட்டு புடவையெல்லாம் பார்த்தீங்களா?
அது எல்லாமே பார்த்தோம். பார்த்து நாங்கள் ஃபேன்சி புடவை தான் பார்த்துருக்கோம்.
ஆ சரி.
நல்லா இருக்கு.
ரெடிமேட்லாம் ரெடிமேட்லாம் எப்படி இரு
ரெடிமேட் எல்லாமே நல்லா இருக்குது. கடை சூப்பராக இருக்குது.
ரேட்டெல்லாம்?
ரெடிமேடு கரெக்டாக இருக்குது.
ஆ கஸ்டம்.
எல்லாமே நல்லா ஸ்டாஃபெல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க. நல்லா பார்க்குறாங்க.
ஆ
குறைவான ரேட்டில் இருக்குது. எல்லாரும் வாங்க, வந்து வாங்க.
தம்பி வணக்கம்ப்பா.
வணக்கம்க்கா.
சொல்லுங்கப்பா, கடை எப்படி இருக்குது?
கடை ரொம்ப அருமையாக இருக்குது.
நீங்கள்
கலெக்ஷன்லாம் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் தம்பிக்கு கோட் பார்க்க வந்தேன்.
ஆ
ஸோ கோட் எல்லாமே எல்லா டிசைனுமே நல்லாயிருக்கு. கோட் எல்லா டிசைனுமே நல்லா ரொம்ப அருமையாக வந்திருக்குது.
விலையெல்லாம் எப்படிப்பா இருக்குது?
விலையெல்லாம் பரவாயில்லக்கா, ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இந்த கோட்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷனாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை நாட்ராயன் ஜவுளி ஸ்டோரில் வந்து நல்லா கலெக்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. சவுண்ட் இன்னும் இல்லையா, சூப்பராக இருக்குது. நல்லா போயிட்டுருக்கு. வாங்க, எல்லாருமே வாங்க, நல்லா கலெக்ஷன் எடுக்கலாம்.
அக்கா சத்தமாக பேசுங்க. அக்கா வணக்கங்க்கா. ஆ இங்கே சாரீஸ்லாம் எப்படி இருக்குது? இந்த கடை எவ்வளோ நாளாக உங்களுக்கு தெரியும்? சத்தம் பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு? விலையெல்லாம் எப்படி இருக்குங்கக்கா? சரி சரி.
நான் சொன்னதை விட கஸ்டமரோட ஃபீட்பேக்கை நீங்களே கேட்டிருப்பீங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா இருந்தால் அவங்க வந்து வெயிட் பண்ணி இந்த கடை எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் ஒருத்தவங்கன்னா வேறு எங்கேயுமே வாங்க மாட்டாங்களாம், இங்கேயே தான் வாங்குவாங்களாம். அதனால் நிலக்கோட்டை சரௌண்டிங்கில் இருக்கவங்க, அந்த இது தூரத்தில் இருக்கவங்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. எங்கே இருந்தாலும் தாராளமாக வரலாம். ஏன்னா நம்ம பொதுவாகவே வெளியூரில் போய் துணி எடுக்கிற பழக்கம்லாம் எல்லாத்துக்கும் உண்டு. அதனால் ஒரு தடவை மாற்றி யோசிங்க. இந்த தீபாவளியை நிலக்கோட்டையில் இருக்க நம்ம நாட்ராயன் சில்க்ஸில் துணி எடுத்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உறவுகள் அனைவருக்கும் நாட்ராயன் சில்க்ஸோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.